சகோதரர்களே, இன்றையுடைய காலம் எங்களோட வாழ்க்கையில நடக்கிற உதாரணம், ஒருத்தன் ஒரு கடையில போயிட்டு ஒரு சாப்பாடை சாப்பிட்டு ஒரு வீடியோவை போட்டு இதை வந்து சாப்பிடுங்க, இங்க நல்ல டேஸ்டா இருக்குது என்ற ஒரு விளம்பரம் போட்டா அந்த இடத்தை நோக்கி எல்லாருமே போறான், எல்லாரும் போறான். போக்கிற சொல்லி அனுப்புறாங்க, இந்த ஊருக்கு போனா இப்படி ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. நாங்க திங்க பிறந்தவங்களா? சாப்பாட்டை வர்ணிச்சு வர்ணிச்சு சாப்பாட்டுக்காக இருக்கிற ஒரு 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 சமூகமா நாங்க? இன்னைக்கு இஸ்லாமியன், அதாவது எங்கட நாட்டிலையும் தான் உலகத்திலையும் தான் ஆக பிரபல்யமான வேலை இந்த சாப்பாடை ப்ரமோட் பண்றதுதான். முஸ்லிம்களும் செய்யறாங்க, விளப்பம் இல்லாம செய்யறாங்க. ஆனா அல்லாஹுடைய ரசூலும் குர்ஆன்லையும் எங்களுக்கு உலமாக்களும் அல்லாஹுடைய ஹஜ்ஜை பத்தி உம்ராவை பத்தி இவ்வளவு ஆர்வம் ஊட்டுறாங்க, இவ்வளவு பாக்கியமானது என்று சொல்றாங்க. எங்களோட உள்ளம் இன்னும் விலகி நான் இன்ஷா அல்லாஹ் வார வருஷம் எனக்கு மௌத் இல்லாட்டி நான் ஹஜ்ஜுக்கு போவேன், நான் உள்ளத்துல நியத்து வைக்கிறேன், அது வரைக்கும் நான் ஹஜ்ஜ படிப்பேன் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ஜ படிச்சுட்டு அங்க போய்த்து அல்லாஹுடைய பொருத்தத்தையும் ஏன துஆக்கள் கபூல் செய்யப்படக்கூடிய ஒரு நிலைமையையும் உருவாக்கி கொண்டு நான் என்னுடைய ஊருக்கு வந்து சேருவேன் என்ற நீயத்தோடு இன்ஷா அல்லாஹ்.